இந்த காலை இல்லாத பொண்ணு ஒரு ஷூ கடைக்கு போறா. அப்படி போயிட்டு அங்க இருக்க ஒரு குதி செருப்பை கையில எடுக்கிறா. அப்படி எடுக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த மேனேஜர் பொண்ணு அதை புடுங்கி மேல வைக்கிறா. அப்படி வைக்கும்போது அந்த பொண்ணு கேட்கிறா, எதுக்காக புடுங்கி வைக்கிறீங்க, நான் வந்து வாங்குறதுக்கு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த மேனேஜர் பொண்ணு சொல்றா, உங்களுக்கு வந்து ஷூ தான் மேடம் சரியா வரும், இதெல்லாம் போட ஆசைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. இது வந்து விலையும் அதிகமா இருக்கும், அதனால உங்களால வாங்க முடியாது அப்படின்னு சொல்றா. அதுக்கப்புறம் இந்த காலை இல்லாத பொண்ணு அந்த பொண்ணை திட்டிட்டு அந்த பொண்ணை ஒரு போட்டோ எடுத்துக்கிறா. அப்படி எடுத்துட்டு சொல்றா, உன்னை வந்து வேலையை விட்டு தூக்குறனா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லும்போது அந்த பொண்ணு சொல்றா, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றா. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த இன்னொரு வேலை பார்க்குற பொண்ணு ஓடி வந்து, மேடம் நான் வந்து உங்களுக்கு உதவி பண்றேன், உங்களுக்கு என்ன வேணும், நான் வந்து அவங்களுக்காக மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலையில அந்த பொண்ணை கூட்டிட்டு போய் அங்க இருக்க எல்லா குதி செருப்புகளையும் போட்டு பாக்குறா. அப்படி போட்டு பார்த்துட்டு ஒரு குதி செருப்பை கொண்டு வந்து அந்த பொண்ணு அந்த மேனேஜர் பொண்ணுகிட்ட கொடுக்குறா. இதோட விலையை பாருங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த பொண்ணு பார்த்துட்டு சொல்றா, இதோட விலை வந்து ரொம்ப அதிகமா இருக்கு, நான் வேணா விலை கம்மியா இருக்க ஒரு குதி செருப்பு கொண்டு வரவா அப்படின்னு சொல்றா. இதை கேட்டது அந்த காலையில அந்த பொண்ணு சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வெயிட் பண்றா. உள்ள போன அந்த மேனேஜர் பொண்ணு என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, சும்மா இருந்த ஒரு செருப்பு எடுத்து குதிய கம்மா போட்டு ஒட்ட வைக்கிற. அப்படி வச்சுக்கிட்டு இருக்கும்போது கூட இருந்த பொண்ணு உள்ள வந்துடுறா. இதை பார்த்து அந்த மேனேஜர் பொண்ணு அந்த பொண்ணை பார்த்து திட்ட ஆரம்பிக்கிறா. எதுக்காக நீ உள்ள எல்லாம் வர அப்படின்னு சொல்லி திட்டும் போது அந்த பொண்ணும் சாரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்கா. அதுக்கப்புறம் அந்த மேனேஜர் பொண்ணு அந்த குதி செருப்பை வச்சிருக்க அந்த பெட்டியை எடுக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த பெட்டி கை தவறி கீழே விழுந்துருது. அப்ப அந்த பெட்டியில இருக்க கம்போத்தலும் கீழே விழுந்துரு. அது மட்டும் இல்ல, அந்த செருப்புல ஒட்டி வச்சிருக்க அந்த குதி கலண்டு கீழே விழுகுது. அப்ப அந்த பொண்ணு பார்த்துட்டு கேட்கிறா, நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த மேனேஜர் பொண்ணு சொல்றா, நமக்கு பணம் தான் தேவை, அதனால நான் எது வேணாலும் பண்ணுவேன், நீ கொண்ட குடு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கிட்ட கொடுத்து அனுப்புறா. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு கையில இருந்த பெட்டியை கொண்டு வந்து அந்த காலையில அந்த பொண்ணு கிட்ட கொடுக்குறா. அந்த பொண்ணு பணத்தை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது பாத்தீங்கன்னா இந்த பொண்ணு பக்கத்துல வந்து அந்த குதி செருப்பை கையில எடுக்கிறா. அப்படி எடுக்கும்போது இந்த பொண்ணு கேட்கிறா, எதுக்காக எடுக்கிறீங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த பொண்ணு அந்த பொண்ணு கிட்ட சொல்றா, இது வந்து குதி செருப்பு இல்ல, இது ஒரு பொய்யான செருப்புக்கு குதிய கம்ம போட்டு ஒட்ட வச்சிருக்காங்க அப்படின்ட்டு. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு அந்த மேனேஜர் பொண்ணு என்ன பண்றான்னா அந்த பொண்ணை கூட்டிட்டு போயிட்டு திட்ட ஆரம்பிக்கிறா. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இந்த பொண்ணு ஒரு காலை இல்லாத பொண்ணே கிடையாது, அவளுக்கு ரெண்டு காலுமே இருக்கு. எலும்பி ரெண்டு அந்த குதி செருப்பை மாட்டிக்கிட்டு நிக்கிறா. இதை பார்த்து அந்த ரெண்டு பொண்ணுங்களும் பாத்தீங்கன்னா அப்படியே திகச்சு போயிட்டு நின்று பாத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு என்ன பண்றான்னா அந்த காலில் போட்டிருக்க அந்த செருப்புல இருக்க குதியை வந்து உடைச்சு கையில எடுத்துக்கிட்டு வந்து இந்த மேனேஜர் பொண்ணுகிட்ட கேட்கிறா, இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அந்த பொண்ணை வந்து திட்டுறா. அது மட்டும் இல்ல, அந்த ஷூ கடையே அந்த பொண்ணோட தான். அதுக்கப்புறம் என்ன பண்றான்னா அந்த பொண்ணோட சட்டையில இருக்க அந்த பேட்சை பிடுங்கி இந்த பொண்ணோட சட்டையில குத்தி விடுறா.